Purananuru padal. இரத்தல் அரிது! பாடல் எளிது. பாடியவர்: மோசிகீரனார். பாடப்பட்டோன்: கொண்கானங் கிழான். திணை: பாடாண். துறை: பரிசில் துறை. திரைபொரு முந்நீர்க் கரைநணி செலினும் அரியுநர் காணின் வேட்கை நீக்கும் சின்னீர் வினவுவர் மாந்தர் அதுபோல் அரசர் உழையராவும் புரைதபு வள்ளியோர் படர்குவர் புலவர் அதனால். யானும் பெற்றது ஊதியம் பெரியாது என்னேன் உற்றனென் ஆதலின் உள்ளிவன் தன்னை ஈயென இரத்தலோ அரிதே. நீ அது நல்கினும் நல்காய் ஆயினும் வேல்போர் எறிபடைக்கு ஓடா ஆண்மை அருவைத் தூவிரி கடுப்பத் துவன்றி மீமிசைத் தண்பல் இழிதரும் அருவி நின் கொண்டு பெருங்கானம் பாடல் எனக்கு எளிதே. கொள் விளையும் கானம் காடு கொண்கானம். மிகுதியாகக் கொள் விளைவதால் அது கொண்பெருங்கானம் என பலராலும் பேசப்பட்டது. அதன் உரிமைக்காரன் கொண்கானங்கிழான். இந்த நாட்டில் அருவி வெள்ளைத்துணி போல் ஒழுகுமாம். கொண்கானங்கிழான் சிறந்த போராளி. பெரும்படையை எதிர்த்து நின்றவன். கொண்கானங்கிழான் கொடை வழங்கினாலும் வழங்காவிட்டாலும் இவனுடைய நாட்டை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்பேன் என்கிறார் புலவர். கொண்கானம் என்னும் காடு அதிக அளவில் நெல் விளையும் வளம் மிக்கது. இதன் உரிமையாளரான கொண்கானங்கிழான் சிறந்த வீரர். அவர் கொடை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவரது நாட்டை புலவர் புகழ்ந்து பாடுகிறார். அருவிகள் நிறைந்த அந்த நாடு வளமானதாக போற்றப்படுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.